Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா ஒரு வெங்காய சிக்கன், அதாவது onion chicken. அது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்ப டைமும் ஆகாது. அது வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரெட் சில்லி, அந்த காஞ்ச மிளகாயோட பவுடரும் அந்த காஞ்ச மிளகாய் க்ரஷ் பண்ணி, அதாவது இந்த காஷ்மீரி சில்லி தான் நம்ம எல்லாத்துக்குமே சேர்க்குறோம். அதனால் காரமே இருக்காது. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கலராக இருந்தாலும் காரமே இருக்காது. சின்ன குழந்தைய கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் அந்த வெங்காய சிக்கன் பண்ணுறதுக்காக, onion chicken அது பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம். 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சமாக தான் இருக்குது நம்மளுக்கு சிக்கன் வந்து. அதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி. இதில் வந்து இந்த வினிகர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த உப்பு, மஞ்சத்தூள், வினிகர் எல்லாமே சிக்கன் பீசஸில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நம்ம ஏன் இப்படி பண்ணி வைக்கிறோன்னா, இது வந்து சிக்கன் பீசஸ் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகி கிடைக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வினிகர்லாம் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இதை நாம் ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வைக்கலாம். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் இதை எடுக்கலாம். அப்போ நாம் அதை மேரினேட் பண்ணி வச்சுட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த சிக்கன்லேருந்து தண்ணி வந்து கொஞ்சமாக ஊறி வந்திருக்கும். இந்த தண்ணி இல்லாமல் நாம் இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிடலாம். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், இவ்வளோ தண்ணி அதில் இருக்குது. இதில் வந்து நாம் 1 table spoon Kashmiri chilli powder சேர்க்குறோம். இதில் மெயினாக நம்ம மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறது. அது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஆனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை, காரம் எதுவும் இருக்காது. சின்ன குழந்தைகளுக்கு வர தைரியமாக கொடுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்ம ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி சிக்கன் ஊற வச்ச தண்ணி இருக்குதுல்ல, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி ஆகிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி தான் மிஞ்சி இருக்குது, அது சேர்த்துட்றேன். இப்போ அதையும் நல்லா சேர்த்துட்டேன். வேணால் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் அதில் உப்பு இருக்கும். பாருங்கள், முதல்ல நான் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்தேன், அதனால் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த உப்பு மிளகு எல்லாம் நம்ம சிக்கனில் நல்லாவே பிடிக்கணும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வச்சுருக்கலாம். ஏன்னா அந்த இதெல்லாம் நல்லா அதில் பிடிச்சி கிடைக்கிறதுக்காக உப்பு மிளகு எல்லாமே நல்லா பிடிக்கணும் அந்த சிக்கன் பீசஸில். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் எடுக்கலாம். மூடி வச்சிட்றேன், இருக்கட்டும். இப்போ அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் நம்ம கட் பண்ணதை சேர்க்கணும். இப்போ வந்து இதில் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், மீடியம் சைஸில் 2 வெங்காயம். ரொம்ப பெருசுன்னா நீங்கள் வந்து 1 சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம 3/4 கிலோ சிக்கன் தான் எடுத்துருக்குறோம். அதனால் இதை வந்து இதில் வதக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகணும். அதில் உள்ள நீர்ச்சத்தெல்லாம் போய் அது கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நாம் கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கலாம். பார்த்தீங்களா, இந்த வெங்காயம் வந்து கலர் மாறிடுச்சு. நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. இனி வந்து நாம் இதில் இது ஃப்ரை பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். எண்ணெய் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் இந்த எண்ணெயிலேயே. வெங்காய சிக்கன் தான் இதோட பேர், onion chicken. அதுக்கு வந்து ஒனியன் தான் மெயினாக. கொஞ்சமே கறிக்கிறாமல் பார்த்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃப்ளேம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இதை வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், நான் ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த பேன்லேயே நாம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதே நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய சிக்கன் பீசஸை சேர்த்துடலாம். இப்போ 3/4 கிலோ தான் இருக்குது. அதனால நம்ம ஒரு ட்ரிப்பாக போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு தான் உண்டு. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம இந்த எண்ணெயிலே திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். டோட்டல் நம்ம ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து இந்த சிக்கன் நல்லா வெந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுடலாம். நம்ம வந்து ஆயில் வந்து கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறதுனால கலராக இருக்கும். ஆனால் அந்த காரம் வந்து அவ்வளோவா இருக்காது. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு கிளறிப்போம். பாருங்க, நம்ம 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போடணும்னு சொன்னேன் இல்லையா? ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க நீங்கள் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுருங்க. நான் இப்போ தான் திருப்பி போட்டேன். பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஹை ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதில் உள்ள தண்ணி ஊறி வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம சிக்கன் வந்து வெந்துடும். ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டா போதும். இடையில இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. இடையில இடையில நம்ம திறந்து இப்படி கிளறி கொடுக்கும்போதே நம்மளுக்கு எல்லா சைடும் சிக்கனோட எல்லா பக்கமும் வெந்துடும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுடலாம். இது தனியாக நமக்கு நிறைய ஸ்டெப் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி onion chicken பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஸ்டெப்பு தான். பார்த்தீங்களா? இப்போவே நம்மளுக்கு பாதிக்கு மேல் வெந்துடுச்சு. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இன்னும் நாம் திருப்பி போட்டுடலாம். 4-5 வாட்டி இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டால் போதும், நல்லா ஃப்ரை ஆகிடும். இது வந்து வேறு ஒன்றுமே நம்ம சேர்க்கலை, வெங்காயம் மட்டும் சேர்க்குறோம், மிளகாத்தூள், அவ்வளோதான்.
அப்போ நாம் வந்து அதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். அந்த பீஸை இந்த மாதிரி உடச்சி பாருங்கள், அப்போ தெரியும் சிக்கன் வெந்திருக்கு. இனி வந்து நாம் இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்துறணும். பாருங்கள், இதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு 3 காஷ்மீரி சில்லி வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய் தான் இந்த மாதிரி பண்ணி போடுங்க. அப்போ காரமே இருக்காது. ஒரு 3 இல்லைன்னா 4 போதும். இந்த மாதிரி நீங்கள் க்ரஷ் பண்ணி போட்டால் போதும், ரொம்ப பவுடராக பண்ண வேண்டாம். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கனோட இது எல்லாமே நல்லா சேரணும்.
நல்லா கிளறிப்போம். எல்லாமே காஷ்மீரி மிளகாய் சேர்த்ததுனால காரம் கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எல்லாமே நல்லா சேர்ந்துடுச்சு. நம்ம சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. ஓகே, மூடி வச்சுருவோம்.
பாருங்கள், ஒரு நிமிஷம்தான் நான் மூடி வச்சுருந்தேன். இந்த வெங்காயம் இந்த மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் நிறைய நேரம் மூடி வைக்கணும்னு தேவையில்லை. இப்போ வந்து அதெல்லாம் நம்ம சிக்கன் பீசஸில் நல்லா பிடிச்சி கிடக்கணும், அவ்வளோதான். இப்போ எல்லாமே நல்லா பிடிச்சி நம்ம வெங்காய சிக்கன், onion chicken வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நாம் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கிளறி விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம onion chicken வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பரோட்டா, அதே மாதிரி சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். கரெக்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய டைம் எல்லாம் ஆகாது, சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.